முதல்படி ரவியா படங்குடி அம்மா மாவாட்டம் காரைக்கு நம்பலாம் தெற்கு பிரிய நான்காவது அவனியார் அவனியாத சாமிக்குமாரா பேட்டி ரவியா

கடுமையான ஊரக முடியும் முதலாமிமார் வேண்பெடுமா வேன்பெருமா முதல் குருமங்கலம் நெருப்பா நம்மளப்படி சோட்டரித்தப்பா திரவீன் நாட்டாக ஐந்தாவது

ியா ஆலம்பட்டிவரம் இத்தலட்சி பெரிய அரியதாரா ஏன்

ஆரே போடு போடுங்க காரை குறியா தெலதென் பத்தியா மாவுரா ஆச்சுகுலமா கெடிங்கள பார்த்திருப்பத்தியா பனங்கூறியா போடல சத்தப்பியா பையங்க சபைங்க சபைங்க வந்து வந்து والله இரண்டேனா ஏலே வடியா நான் ஒரு வேந்து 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 இந்த ஃப்ரெயில ஒரு ஏலியின்னா ஜெட்ல ஆளுதா ஆர அந்த தண்ணிக்கு உள்ளமா ஏடி சேனல காரைக்குடி கலரிவாசல் இரட்டை கிழக்கு முனியத்தினுடைய திருவிழாவை முன்னேற்ற ஆதி திராவிட இளைஞர் மற்றும் பொதுமக்கள் படிப்பு பாடு கொஞ்சம் கொஞ்சம் நினைவாளர் எஸ்ஐஆர் மோகன் சாமிக்குமாரா சிவகங்கை மாவட்டம் பாகநிதி ஒரு புகழ் இந்தியா இரண்டு அடியில் கடுமையான பராட்டா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கலடிவாசா இரட்டை குழந்தை முடிவு கோட்டையூர் கணேசனா தென்

போனதுவானமா போங்க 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 வந்துருனே போலி ஆளடி போடுறது ஓடுறேன் நான் எதுக்கு போறாங்க டேய் என்னடா ஓடுற வந்து ஹோட்டல் உள்ளடி வர I am. 笑的。 இரண்டாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய் மாவட்ட பலகல் நீரை சொல்லியிருந்து ஒரு குட்டிலேயா ஆலப்பட்டி மர்ம கல்லையா வடிவம் தனியாக மற்ற மாதிரி தனித்தே போகிறேன் மதுரை மகாராஜன் மொழி மடக நினைவாக இருக்கிறாங்க

அடா மேல ஆகிட்ட இல்லை பைடியா பைக்லையா மனோகமாரியாபுரம் கே ஆர் மோகன் தானி குமார் இதில் டாக்டர் துறையில் போரா மாடு அட்வான்ஸ் ஆட்டீங்க நான் தகவல் பெருவிட இருக்கா தான் தலைப்பற்ற பெருவதற்கு காக்க நேரிடா காலக்காட்டி தருமானி காலையில் மாடு எல்லாம் கேட்டிருக்கேன் காரிவா சேர்ந்த காரத்துவாசல் சுத்தலங்க கொட்டப்பட்டி நல்லா தெற்கு பாட்டி புரியுமா வெள்ளி அத்தவனா ஏரிய தேசிக்க ராஜாவா முதல் மாணம் இலங்குறது அழுதாச்சே அபகுயா பெரும் அழகா நினைவாக எஸ்கே ஆர் மோகன் கால் உண்டுமா தப்பு பை பயா பை பாயா இரண்டு நாள் தர்சை பெருவதற்கு பாக நீர் திரு லிதிபெரு புகழில் உண்டியா ஆலம்பாட்டி பர்மான காடிய மூவன் ஆள் பர்சு பெருவருக்கு கொடிமங்கலம் ஓலம் ஓட்டாகு ஒட்டியில் இருக்கியா ரெண்டு லோட்டி வட்டியில் இருக்கியா தப்பு ரெண்டு லோட்டி வட்டியில் இருக்கிறியா இரண்டாவது ஆள் தருக்கு பெருவருக்கு கொட்டகுடி விருந்தனா தெற்குப்பட்டி புரியுமா பாக நீர் தொழு லிபர் புகழ்

குடும்பத்தில் நான்காவதாக காலை முடி ஐந்தாவது நான்காவது கொண்டாடு ஐந்தாவதாக நடந்த